ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஆமாம், அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னா கும்பராசி இல்லையா? கும்பமும் ஆல்மோஸ்ட் வந்து சனியோட வீடு. நான் கேட்கவே இல்லை, கேட்கணும்னு நினச்சேன். நீங்கள் என்ன ராசி?
என் ராசி வந்து கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம்.
ம் அப்போது நீங்கள் என்ன மாதிரி நம்பரை பார்ப்பீங்க அப்படின்னா, அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக double one double five triple seven இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய எண்ணாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு maximum maximum one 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 seven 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 five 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 இதோட தான் கனெக்ட் ஆவாங்க. சுற்றி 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 அவங்களுக்கு இதுதான் வரும், இதை தான் அவங்க பார்ப்பாங்க, அவங்க கண்ணில் இதுதான் படும், அவர்களுக்கான வாழ்வியல் இதை நோக்கி தான் இருக்கும். ஏன்னா ஏற்ற வீடே வந்து சூரியனோட வீடு. ஸோ அவங்களுக்கு ஒன்றா நம்பர் எண் ஆதிக்கம் என்பது இயல்பாகவே அவர்களோட ஒரு கனெக்டிவிட்டியில் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஆட்கள் எல்லாமே கும்பராசிக்காரர்களாக தான் இருப்பார்கள். ஒரு செலிபிரிட்டி தன்மை தெரிஞ்சோ தெரியாமலோ அவர்களுக்கு இயல்பாகவே வந்துவிடும். அப்போ டபுள் ஒன், அதாவது ஒன் is to one அப்படின்னு சொல்லக்கூடிய எண், triple one one is to one one, அதுக்கப்புறம் வந்துட்டு double five triple five seven seven seven, இந்த நம்பரெல்லாம் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களோடு இயங்கிட்டே இருக்கும், தொடர்ந்து இயங்கும். அது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ஆரம்பத்துலேருந்து இயங்கிட்டே இருக்கும். நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணில் அந்த நம்பர் தான் படும். இந்த இந்த நம்பர்கள் என்ன உணர்த்திட்டு இருக்கு அப்படின்னா, நீ தலைமைத்துவத்தோடு வரப்போகிற, நீ புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்க போகிற. கும்பம்ன்ற வீடே அமானுஷ்யத்தை சொல்லக்கூடிய வீடு, பிரபஞ்சத்தோட தன்மையை வச்சுட்டு இருக்க வீடே கும்ப வீடு தான்.
ஆ ஆ
கும்ப வீட்டுக்காரங்களாம் ஹீலர்ஸ். நான் இப்போ நிறைய வீடியோவில் சொல்லிட்டு இருப்பேன், கும்பம்னாலே அமானுஷ்யம்.
ஆ ஆ
வடிவுக்கரசி அம்மா வந்து இதுக்குள்ள வரல, பிறப்பே இதுக்குள்ள வருவதற்கு தான்.
ஆ போ ஓகே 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 ஆயிருக்கு.
புரியுறதா? அதுக்கு டிராவல் பண்ணி வர்றதுக்கு இத்தனை நேரம் ஆயிருக்கு நம்மளுக்கு. அப்போ உள்ளுக்குள்ள இருந்து என்ன சொல்லியிருக்கு?
ஆ
அது முருகனா இருக்கட்டும், அது பிரபஞ்சம், உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு சொல்லியிருக்கு. அந்த உணர்வு தான் அமானுஷம். அமானுஷம் உடனே பில்லி சூனியம்லாம் கிடையாது, உங்களுக்கான உள் உணர்வு.
ஆ உள்உணர்வு
அப்ப எல்லாருக்கும் இந்த உள் உணர்வு இருக்குமானா, எவன் ஒருத்தன் தான் பேசுறத கேட்கறதுக்கு தயாராகிறானோ அவனுக்கு தான் அது கிடைக்கும். இப்போ ஒன்னாம் கிளாஸ் பிள்ளை கொண்டு போய் பன்னெண்டாம் கிளாஸ் எக்ஸாம் எழுத வைக்க முடியுமா?
முடியாது முடியாது, வரல.
முடியாது. ஏன் முடியாதுன்னா அதுக்கான பக்குவத்தை வரவில்லை. அப்ப இயல்பாகவே கும்பராசிக்காரர்கள் பிறக்கும் போது இந்த பக்குவத்தில் தான் பிறக்கிறார்கள். அப்ப அந்த பக்குவத்துல பிறக்கும் போது அவங்க இந்த நம்பர் தான் பார்ப்பாங்க. இந்த நம்பர் தான் அவர்கள் வாழ்க்கையை இயக்கி கொண்டிருக்கும்.
ஆ
இந்த ஒன்னாம் இடம் சொல்லக்கூடிய தலைமைத்துவத்திற்காக அவர்கள் போராடுவார்கள், அதை வென்று காட்டுவார்கள்.
ஆ
ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய what next, புதுசு புதுசா பண்ணணும், புதுசு புதுசா பண்ணணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணணுன்ற எண்ணம் அவர்கள்ட்ட இருக்கும். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஞான மார்க்கத்திற்குள் பிறவு பிறப்பிலிருந்து போவதற்குள் கண்டிப்பா போவாங்க. எனக்கு என்னமோ இன்னைக்கு மழை வரும்னு தோணுது அப்படின்னு கும்பராசிக்காரன் வாயில சொன்னா நான் சொல்லுவேன், சத்தியமா கொடை எடுத்துட்டு போயிடுங்க, மழை வந்துடும்.
<laughs>
என்னதான் வந்து மழை வராதுன்னு நியூஸ்ல அனௌன்ஸ் பண்ணாலுமே தூரலாவது உன் மேல விடும்.
ஆ.
ஏன்னா அவனுக்கு தெரியும் அந்த இன்ட்யூஷன். அப்போ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பணம் வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்றும் இல்லாமல் நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இந்த த்ரீ சிக்ஸ் நைன் யாருக்கு யூஸ் ஆகும்னா hundred and two hundred percent கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு போகும். அதே மாதிரி எழுநூற்றி எண்பத்தி ஆறு இந்த நம்பரும் கும்பராசிக்காரர்களுக்கு தான் போய் சேரும். எப்படி நான் சிம்மத்துக்கு சொன்னேனோ, எப்படி நான் கடகத்திற்கு சொன்னேன், அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கும் மகராசிக்காரர்களும் கண்டிப்பாக இந்த செவன் எயிட் சிக்ஸ் நம்பரும் த்ரீ சிக்ஸ் நைன் நம்பரும் இயல்பாகவே கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். அவங்க அது மேலே அதீத நம்பிக்கை வைத்திருப்பார்கள். இல்லை ஏதோ ஒன்று அவங்களுக்கு அப்படி தான் கனெக்ட் ஆகும்.
ஒன்றா அவங்களுக்கு மூணு பிள்ளைங்க இருக்கிறது, இல்லை அவர்களுடைய ஃபோன் நம்பரும் பார்த்தீங்கன்னா கடைசியில் இந்த ஜீரோ ஓட முடியுது, ஜீரோ நடுவில் இருக்கிறது. இது ஒரு ஒரு மாதிரியான ஒரு சனியோட வீடு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கும்பராசியும் சரி விருச்சிக ராசிக்கும் ஆனாலும் சரி, இந்த ராசிக்கெல்லாம் நான் வந்து பிறவிகள் கர்மா அழிக்க தான் அவங்க பிறந்திருக்காங்கன்றது அடுத்த பிறவி மேக்ஸிமம் வர்றதில்லை. அவங்க ஒரு ஃபினிஷ் பண்ணிட்டு போகிறதா வந்திருக்காங்கனால தான் அவங்களுக்கு நிறைய விஷயம் தடையாயிட்டே இருக்குது. ஏன்னா எப்பயுமே போகும்போது பொட்டி காலியாக போக முடியாது, எல்லாத்தையும் தூக்கிட்டு போனால் எப்படி இருக்கும்? நிறையா நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கும்பராசியாக இருந்தாலும் சரி மகரமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு அபாஷன் ஆகிடுது, இல்லை ஏதாவது ஒரு குழந்தை வந்து இல்லாமல் போயிடுது, இல்லை மேக்ஸிமம் அவர்களுக்கு பெண் குழந்தை பிறக்கிறது. ஏன்னா ஆண் குழந்தை பிறந்தாலுமே ஏதோ ஒரு அபாஷன் இல்லை ஏதோ ஒரு விஷயம் அவர்களுக்கு நடக்குது. இது யூனிக்காக மொத்தமாக ஒரு நாற்பதாயிரம் பேர் இருக்காங்கன்னா ஒரு நாலு பேருக்கு வேணால் அஞ்சு பேருக்கு வேணால் அது வந்து தட்டி போகலாமே தவிர நிறைய பேருக்கு இந்த கனெக்டிவிட்டியில் தான் இருக்காங்க. ஏன்னா இதுதான் பிரபஞ்சம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாழ்வியல். நம்ம வாழ்வியலை பற்றி பேசினா நிறைய விஷயம் பேசிட்டே போகணும். நம்ம எண்கள் பற்றி பேசணும்னா யூனிவர்ஸ் நம்பராக கண்டிப்பாக உங்களுக்கு மட்டும் ஒரு சீக்ரெட் சொல்லி கொடுக்குறேம்மா. ஒன் டூ ஒன், ஒன்று ரெண்டு ஒன்று, இந்த நம்பரை வந்து பயன்படுத்த பயன்படுத்த கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிடுவாங்க. சக்ஸஸ், அவ்வளோதான். அதை தாண்டி வேறு பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒன் டூ ஒன் இந்த நம்பரை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்த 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 மிகப்பெரிய ஆற்றல் அவர்களை நோக்கி வரும். அதே மாதிரி ஒன் டபுள் டூ இந்த நம்பரும் அவர்கள் பயன்படுத்த பயன்படுத்த ஒரு நல்ல எண் கொடுக்கும். அந்த மணிக்கட்டில் நம்பர் எழுதிக்கிறது, இல்லை ஒரு நம்பரை எழுதி மேனிஃபெஸ்ட் பண்ணுறது, இல்லை ஒரு நம்பர் பயன், இதெல்லாம் ஓகே. அதெல்லாம் நிறைய யூடியூப் திறந்தால் உங்களுக்கும் வீடியோ வரப்போது, நீங்களும் பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் உங்களை வந்து உங்களோட இயங்கக்கூடிய எண்களாக இந்த நான் சொன்ன இந்த மூன்று எண்களும் கண்டிப்பாக இருக்கும். அதை தாண்டி நீங்கள் பணம் வரணும் அப்படின்னா எல்லா யூனிவர்சல் நம்பர் எந்த நம்பராக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் எந்த நம்பரை அவங்க சேர்ப்பாங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன் தான் அவங்க சேர்ப்பாங்க. அதுதான் அவங்கக்கிட்ட மேக்ஸிமம் வரக்கூடிய எண்ணாக இருக்கும். கும்பராசிக்காரங்க அந்த த்ரீ சிக்ஸ் நைன் நம்பருக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய நாலு நாலு நாலு, நிறைய ஏழு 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 இதெல்லாம் அவர்களோட கனெக்ட் ஆகும். அப்போது கும்பராசிக்காரங்க பணத்தை ஈர்த்து கொள்வதற்கு எந்த தேவதை எண் உங்களுக்கு பயன்படும் என்றால் இந்த தேவதை எண் உங்களுக்கு பயன்படும். ஆனால் இந்த நோட்டு உங்ககிட்ட கிடைக்குது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வேறு ஒன்றும் பண்ண வேணாம். நேராக உங்களோட சாமி ரூமில் நம்பிக்கை இருக்குன்ற பட்சத்தில் உங்கள் சாமி ரூமில் கண்ணை மூடி சாமி படத்துக்கிட்ட அந்த காசை வச்சுட்டு ஒரு நிமிஷம் அந்த காசை எடுத்து உங்கள் கையில் வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி பன்மடங்கு எனக்கு காசு வேணும் அப்படின்னு செலவழிக்காமல் ஒரு இடத்துல வைங்க. நீங்கள் மணி பர்ஸில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது உங்கள் வீட்டில் ஒரு இடத்துல வச்சாலே பயங்கரமான பண வரவு அப்படின்றது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஸோ கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அமானுஷ்யங்கள் நிறைந்த ஒரு வீடு. நிறைய பேருக்கு இன்ட்யூஷன் பவரை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. பயங்கரமான வந்து நாலேஜ், விஸ்டம் நாலேஜை வந்து சொல்லக்கூடிய தெரிவிக்கக்கூடிய ஒரு இடம். ஹியூஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். இதெல்லாமே கும்பம் அப்படின்ற போது கும்பராசிக்காரர்கள் இந்த எண்களோடு நீங்கள் கனெக்ட் ஆவீங்க. இந்த எண் தான் உங்கள் வாழ்வியல் இயக்கும். நீங்கள் கேட்கும்போது இந்த எண் தான் உங்ககிட்ட இருந்து வரும். ஏதோ ஒன்று உங்களுடைய ஃபோன் நம்பர்லேருந்து ஏதோ ஒரு உங்களுடைய வீட்டு நம்பர்லேருந்து எல்லாமே நீங்கள் பார்க்குற பார்வையிலேருந்து இந்த எண்களோடு தான் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். அப்போ இந்த எண்களை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்த பயன்படுத்த சக்ஸஸ் ஆகிடும். நான் கேட்டே இருக்கேன், எனக்கு யூனிவர்ஸ் கொடுக்கவே மாட்டேங்குது. நீங்கள் சொன்னீங்கல்ல, கேட்டே இருக்கேன் யூனிவர்ஸ் கொடுக்க மாட்டேது. அப்போ கேட்டே இருக்கும்போது யூனிவர்ஸ் கிடைக்கலாட்டி ஒன்றும் பண்ண வேணாம். த்ரீ சிக்ஸ் நைன் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா நீங்கள் இயக்கணும்னு? இல்லை, த்ரீ சிக்ஸ் நைன் இயல்பாகவே இயங்கிட்டு இருக்கு. கும்பராசி புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இயல்பாக எப்போ பார்ப்பாங்கன்னா டபுள் ஒன் நம்பர் பார்ப்பாங்க, டபுள் ஃபைவ் நம்பர் பார்ப்பாங்க, அதிகபட்சம் டபுள் செவன் நம்பர் பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம், பார்ப்போம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க டபுள் செவன் ரொம்ப ரேரு.
ரேரு, கிடைக்காது. கண் கண்ணில் கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
நிறைய கும்பராசிக்காரங்க அவங்களோட ஃபோன் நம்பர்ல செவன் இருக்கும், உள்ள
ஆ இருக்கும்.
இருக்கும், எப் ரெண்டு செவன் இருக்கும் அவங்க ஃபோன் நம்பர்ல.
ஆ
இல்லை யாராவது அவங்க காலையில எந்திரிச்சு பண்ணக்கூடிய முதல் கால் ஏழான்ற முடியக்கூடிய கால் டபுள் செவன் நம்பர்ல முடியும்.
ம்
காலையில இருந்து நைட் வரைக்கும் பார்த்துருவாங்க. ஏன்னா ஏழு என்பது கேது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு குணாதிசயங்கள் இருக்கும்.
ஆ
இந்த குணாதிசயம் என்பது வெறும் அவங்களுடைய கேரக்டர் வைத்து திருமணம் செய்யப்படுறதே இல்லை. இப்போ எல்லாரும் சொல்றாங்க நீங்க வந்து மேஷராசினா இந்த மாதிரி இருப்பீங்க, நானே கூட சொல்லியிருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ இல்லை.
ஆனா அது இல்லை. என்னுடைய ஆய்வு என்பது உன்னை எந்த என்ன எண் இயக்கிட்டு இருக்கு, நீ எந்த எண்ணால இயக்கப்பட்டுட்டு இருக்க, எந்த சத்தம் உன்னை இயக்குது, என்ன சத்தத்தை பிடிச்சா நீ சரியாயிடுவ, உனக்கான சொல்யூஷன் வேற ஒண்ணுமே இல்லை.
ஆ
இப்போ ஒரு கிளைண்ட் என்கிட்ட வராங்கன்னா இது வரைக்கும் கடவுள் புண்ணியத்துல வந்த ஒரு கிளைண்ட் கூட நீங்க சொல்லி எனக்கு நடக்கலைன்னு சொன்னதே இல்லை. அப்போ அதை கொடுக்கறது இதுவும் நான் கிடையாது, மீனாட்சி கொடுக்குறா, பிரபஞ்சம் கொடுக்குது, நம்ம கொடுக்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு கிளாரிட்டி வேணும். நீங்க சொல்றீங்க எல்லாமே பிரபஞ்சம் கொடுக்குன்னு சொல்லுது, அப்புறம் எதுக்கு நீங்க வந்து த்ரீ சிக்ஸ் நைன் எழுத சொல்றீங்க அப்படின்னா அதுக்கான கிளாரிட்டி. எப்பா இந்த நம்பரை எழுதுப்பா, பிரபஞ்சம் கொடுக்கும், இருந்தாலும் இந்த நம்பரை சேர்த்துக்கப்பா அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கு.
கிளாரிட்டி. ஆ ஆ
அந்த நம்பரை தான் அவங்க பார்ப்பாங்க, அந்த நம்பர் தான் அவங்களுக்கு கண்ணில் படும், அந்த நம்பரோட தான் அவர்கள் இயங்குவார்கள்.
வரும், இயங்குவார்கள். ஓகே.
அது எப்ப எப்ப நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்னா எப்பயுமே இப்போ எப்பயுமே நடக்கிற ஒரு நம்பர் இருக்கும், எப்பயாவது நடக்கிற ஒரு நம்பர் இருக்கும்.
ம் ம்
இப்போ இந்த பன்னெண்டு வீடு சொன்ன மாதிரி ஒரு மனுஷனுக்கு பன்னெண்டு கஷ்டம் வரும் வாழ்க்கையில இயல்பா.
ஆ ஆ
எடுத்தோன்னே என்னுடைய சுய கௌரவத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது அவன் எந்த நம்பரை பார்ப்பான்னு ஒன்று இருக்கு.
ஆ.
யாரு மேசராசிக்காரன் ஒரு சுய கௌரவத்துக்கு பிரச்சனை வரும்போது இந்த நம்பர் நீ கண்ணில் படும்போது உனக்கு பிரபஞ்சம் பதில் சொல்லுது, உனக்கு சரியா போயிடும்.